திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
அட மடப்பயலே, அட மடப்பயலே, மங்கை உனக்கில்லையோ?
ஐயோ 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 ஐயோ, மடுப்பையிலே மங்கை உனக்கில்லையோ,
என்ன மானங்கெட்ட ஒரு தாசி என்று
மனதை கெடுத்து மயக்க வந்த மடப்பையிலே மங்கை உனக்கில்லையோ.
அட செத்தவனே, அட கெட்டவனே, கிட்ட நில்லாத போடா.
பேஸ் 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 ஐயா செத்து பண்ணி கிட்டு இல்லாத போடா.
அங்க தாலி கட்டும் பெண்கள் கண்டால் முட்டை பகையாச்சி சண்டால்.
சண்டாளமே பெட்டவனே
வரிக்குயிலே
வானத்து இளம்பிறையே, சேலத்து மாம்பழமே, மதுரை மல்லியே,
புளிக்கும்
வாடிரும்
என் அன்பே ஆறுயிரே, அழகான இருக்கின்ற என் கல்கண்டே, என் சக்கரையே, என் சக்கரையே.
ஆ
அதெல்லாம் முதல்ல அப்படித்தான் இருக்கும்.
இருக்கும்.
ஆ
அப்புறம் போக போக தான் தெரியும் அது சர்க்கரையா இல்ல வெக்கரையான்னு.
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா தெரியும்.
என்ன பழக்கமா?
தித்திக்கு மிளகாவான்னு.
என்ன அப்படி தெரியாம தானே ஆழம் தெரியாமல் காலை விட்டு அவதி படலாமா சும்மா சிட்டு.
காலை விட்டு சும்மா கெட்டு ஏழு வருஷம்.
ஐயா, நீங்க யாரு?
என்ன நான் யாரு?
நீங்க யாரு? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது,
சரி,
ஆமா
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
சரி,
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஏன் என்னையே சுத்தி சுத்தி வர்றீங்க?
இந்த பாரு,
என்ன?
ஆ,
கல்யாணம் முடியறதுக்கு முன்னே நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு தெரியாது.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டு.
ஆமா.
என்ன
என்ன?
எனக்கு முடிஞ்சிச்சு.
ஆமா.
அப்ப ஏன் என்ன சுத்துறீங்க?
நான் பாரு
என்ன?
என்னன்னு கேளுங்க.
சொல்லு,
இன்னைக்கு காலையில தான் கல்யாணம்
ஆமா.
யாருக்கு?
எனக்கு.
ஆமா, மாதக்கிழமை வெள்ளிக்கிழமை கல்யாணம் வச்சிருக்கானோட உனக்கு.
ஏன் வெள்ளிக்கிழமை
ஆமா.
சரி, ஆ
வைப்பாங்க, மாலையில என் வீட்டுக்காரரோட சண்டை.
சரி.
அப்ப நீ தான் சூப்பரு.
ஆமா.
ஆ, எப்படிப்பட்ட பொண்ணு
அதனால எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், அஞ்சாறு நாள் கழிச்சு வருவேன்.
சரி.
ஆமா. இந்த பாரம்மா,
என்ன?
ஆ,
நீ அம்மா வீட்டுக்கும் போக வேண்டாம்,
ஆ
சரி.
அஞ்சாறு நாள் கழிச்சு வர்றது சொல்லு.
ஏன்னு கேளுங்க. எங்க அப்பாவுக்கு எட்டு கொட்டை. எதுக்கு
ஆக்க கிட்டவே ரொம்ப மோசமான நம்மளுக்கு.
எது எதுக்கு?
ஆமா.
ஏம்மா, ஒன்று பற்றால் ஒளிமயம்,
ஆ, ஆமா
சரி.
இரண்டு பற்றால் அல்லல் மயம்.
ஆமா.
நாம் இருவர், நமக்கேன் மற்றொருவர்.
சரி.
நீ போடு, வீட்டுக்கு வீடு செவுத்துக்கு செவுத்து அடிச்சுட்டான்.
ஆமா. சரி.
ஆமா,
ஆமா.
அதையும் பாருங்க, இப்ப ஒன்று பற்றால் ஒளிமயத்தை அதை வெட்டிட்டு
சரி.
ஆ
என்ன போட்டிருக்கா தெரியும்?
என்ன?
நாம் இருவர் நமக்கு ஏன் மற்றொருவர்?
மற்றொரு இங்க பாருங்க,
நீ எனக்கு பிள்ளை, நான் உனக்கு பிள்ளை.
ஆமா.
ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டேன்னா நான் உங்களை தூக்கி இடுப்புல வச்சுக்கிடுறேன்.
ஆ
பொம்பளை பிள்ளைக்கு ஆசைப்பட்டீங்கன்னா என்னைய தூக்கி நீங்க இடுப்புல வச்சுக்கிடுங்க. வேற எதுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ஏன் கோயில் முருங்கை மரத்தையும் புளிய மரத்தையும் ஏன் சுத்தி கும்பிடணும்?
ஆ
எங்க பக்கத்து வீட்டுக்காரி வியாபாரணி முருங்கை மரத்தை கிடக்கா.
ஆமா,
விடியால அஞ்சு மணிக்கு போய் முருங்கை மரத்தை சுத்தினா இடிகளோ முருங்கை நல்ல காய்ச்சி வருது.
ஏன்னா அது பச்சை பசையே நல்லா அழகா கொழுந்து விட்டு தழுத்து இருந்துச்சா,
ஆமா.
ஆமா,
வேப்ப மரம் நினைச்சு சுத்திட்டேன்.
ஆ.
சுத்திட்டா
விடிஞ்சு பார்த்தப்பறம் தான் பார்க்க அது முருங்கை மரம்.
என்ன என்ன முருங்கை மரத்தை சுத்தாத,
சரி சரி.
ஆமா.
கருவடனுக்கு அங்க ஜிமோட அதை போய் சுத்து, அங்க ஏகப்பட்ட பிள்ளை மரமாக காய்க்குதான்.
ஆம்,
ஆமா.
கண்டிப்பா குழந்தை கிடைக்குமா?
அந்த காலத்துல பாருங்க, குழந்தைகளுக்கு தட்டுப்பாடே கிடையாது.
ஆமா.
சரி.
இப்ப குடும்ப கட்டுப்பாடு, எல்லோரும் ஒன்று பற்றால் போதும்னு எல்லாம் நினைக்காங்க.
ஆமா.
ஏன் தெரியுமா?
எதுக்கு?
பிறந்த ஆறாவது மாதத்துல பிள்ளை மஞ்ச வண்டியில ஏற்றி விட்டுறாங்க.
விட்றா.
மஞ்ச, அது என்ன மஞ்ச வண்டியில?
ஏம்மா பிள்ளை ரோட்
ஸ்கூல்.
அது ஸ்கூல் பஸ்ஸு.
ஆமா,
ஸ்கூல் பஸ்ஸுன்னா லைனாக எட்டு மணிக்கு கிளம்பி வந்தால் பத்து வண்டி மொத்தமாக போகுது.
ஆமா.
ஆமா.
வர முடியுதாப்பா?
அவசரத்துக்கு அவசரத்துக்கு வ- வர முடிஞ்சா பார்த்தியா, வேகமாக போக முடியல.
அவசரத்துக்கு வர முடியுதா? ஆ,
அதனால பாருங்க, இப்போ எல்லாம் எனக்கு நீ பிள்ளை,
ஆ.
ஆமா
ஆமா.
உனக்கு நான் பிள்ளை, பிள்ளை இல்லைன்னு கவலையே
ஆமா.
ஆனா எங்க அப்பா அந்த காலத்துல எட்டு பொட்டை பெற்றிருக்காரு.
பட. உங்க அப்பன்
நான் எல்லாத்துக்கும் இலைய மொட்டை.
ஏன்னா உங்க அப்பா இருக்கிற காலத்துலயும் அப்ப இந்த கொரோனா லாக்டவுன் வந்திருக்குமோ? ஏன்னா இந்த லாக்டவுன்ல தான் இப்ப எங்க ஊர்ல எல்லாருமே ரெண்டு ரெண்டு நாலு நாள் பெத்தாங்க.
ஏன் ஏன் அப்ப வீட்டுக்குள்ளே எடுத்தானுங்களோ?
ஆமா, அதே வேலை தானே. அப்போ அப்போ உங்க அப்பாவுக்கு அப்பா அப்படிதான் இருந்திருக்குமோ?
நீ சொல்றத கேளு.
ஆ.
என்ன?
ஆ சொல்லு.
இலைய மொட்டை.
சரி
சரி.
ஆமா.
எங்க வீட்டுக்காரர் ரொம்ப வசதி.
சரி அதான்
ஆமா.
ஆமா.
சரி.
ஆ ஆ.
அவருக்கான வயசு, அவர் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
ஆ.
சொக்கே. என் பேர் சொக்கி. சொக்கே சொக்கி.
பேரு பொறுத்தமே அவளை டாப்பா இருந்திருக்கலாம்.
ஆமா.
ஆமா, ரொம்ப டப்பு.
ஆனா அவருக்கு வயசு என்ன தெரியுமா?
சரி. என்ன
தொண்ணூறு பத்து எத்தனை?
தொண்ணூறும் பத்தும் தொண்ணூத்தி பத்து.
யா, நூறு வயசு.
சி.
ஆ
எனக்கு வயசு என்ன தெரியுமா?
என்ன?
என்ன
பதினாறு. நேத்து முடிஞ்ச நீ பதினேழு பிறந்திருக்கு.
சரி.
இன்னைக்கு மாந்த கிழமை பதினேழு பிறந்தது புண்ணியம்.
ஆமா.
ப- ப- பதினெட்டு இன்னைக்கு பதினாறே உனக்கு முடிஞ்சிடும்.
யா, ஆனா எங்க அவருக்கு வசதி பெரிய வேலை,
ஓ
ஆமா.
ஆபீஸ் வேலையா, இன்ஸ்பெக்டர்
அதை விட பெரிய வேலை,
என்ன வேலை?
வேலையா, கலெக்டர் வேலையா?
அதை விட பெரிய வேலை. ஏன் மாடு மேய்க்கிற வேலையா?
ப்பு. என்ன வேலையே பெரிய வேலை.
சீ, நீ
நானும் பெருசா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா சம்பளம் வாங்குவார் போலுக்கு
இது ஆமா இது.
ஆ,
ஆமா.
அப்படின்னு பெரிய வேலை பெரிய வேலைன்னு நான்.
அது எங்களுக்கு அது பெரிய வேலை.
இப்ப அதுலதான்ப்பா துட்டே இருக்குது.
என்ன
ஆமா
ஆமா
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு,
ஆமா,
ஆமா.
அது உங்களுக்கு பெரிய வேலை.
அது பெரிய வேலை.
சரிதான்.
ஏன்னா மாடு மேய்க்கிறது நம்ம சிம்பிளா நினைக்க கூடாது.
ஆ ஆ
உலகத்தில் ஒரு பத்து ஆடு மாடு ஒரு வீட்டில் இருக்குன்னா அங்கதான் லட்சாதிபதி.
ஆமா.
ஆ.
எங்க வீட்டுல எல்லாம் பக்கத்து வீட்டில் ஒரு பொம்பளை அஞ்சாறு ஆடு மாடு வச்சிருக்கான்.
ஆமா.
ஆமா.
அவளுக்கு வேற வேலையே கிடையாது.
ஆ.
சரிதான்.
ரேஷன் அரிசி வாங்குவா, நல்லா பொங்கி வைப்பா.
ஆமா. சரிதான்.
சாயங்காலம் பைப்பில் பஞ்சாயத்து தண்ணி வருது, அதை பிடிச்சி கொண்டு ஊற்றுவா.
ஆமா.
ஆறு மாசத்துக்கு ரெண்டா ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு வித்துட்டு இருக்கான்.
சரிதான்.
இருக்கா?
அவளுக்கு அது ஒரு தொழில்.
பரவாயில்லையே.
ஆ.
தொழில்.
சரி,
ஆமா.
அதனால எங்க அப்பா மா எங்க வீட்டுக்காரர் மாடு மேய்க்கிற ஆபீசர்.
சரி.
மாதியும் சும்மா இருக்க மாட்டாங்களா? பம்பையில் அழகா மாடு மேய்க்கும்
ஆமா. அப்ப நான் அங்க போய் நான் வேலைக்கு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரட்டா?
மாடு மேய்க்கும் ஆபீசர்.
பாரு.
ஆபீஸ்.
ஆமா
ஆமா
பரவாயில்ல, சரி. அவ கௌரவமா பேசுறா,
ஆமா.
ஆமா.
அவ பேசுன்னு விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா.
கண்டிப்பா.
ஆனா அவருக்கு வாய்க்குள்ள ஒண்ணும் கிடையாது.
ம். ச-
வாய்க்குள்ள இருமே சோறு தான் அள்ளி போடணும்.
அவரு மூளையும் ஒண்ணும் இல்லை.
உன் புருஷனை விட்டல. அவர் பல்லு முளைக்கலையே இன்னும்.
ஓ,
அப்படியா?
ஆனா அவர் சாப்பிடுறது கேப்ப தான் சாப்பிடுவாங்க.
பல்முளை
சரி.
ஏன் ஏன் அப்படி சாப்பிட்றாரு?
சுகர் இருக்குது.
எல்லாருக்கும் சுகர் இருக்கத்தானே, சுகர் இருக்கத்தானே செய்யுது.
ஏன் அந்த சுகர் இல்லையா,
ஆ
சரி.
இந்த சுகர் பேஷண்ட்.
பேஷண்ட்.
ஓ சரி சரி சொல்லு.
ஆ, அவர் வரும்போது நான் கேப்பக்கூழ் காய்ச்சி வச்சிருப்பேன்.
சரிதான்.
நெல்லிக்குப்பி கொஞ்சம் வைக்கலாம் இல்லையா?
அவர் சாப்பிடாத வாய்க்குள்ள பல்லு இல்லையே, அதனால கேப்பக்கூழ வாங்கி குடிச்சாரு பாருங்க.
ஆமா.
சரி.
சரிதான்.
அதுக்குள்ள ஒரு வண்டி விழுந்துருக்குது. ஆனா அவரு பார்க்கல.
ஆ அட
சரி.
அவர் மாவு குட்டி போட்டுக்கணும்னு நினைச்சாரு.
சண்டாள பாதக, ஐயோ மாவு குஞ்சு பறிக்காம போச்சு.
சரி.
அங்க அவர் மாவு கட்டி போட்டுக்கணும்னு நினைத்தாரு.
சரி.
அது தொண்டைக்குள்ள தட்டுப்பட்ட உடனே
ஆ
ஆமா.
காளி வண்டு பாவி மனுஷன்
ஆ ஆ
சரி.
குருவக்குள்ள வைக்கல எடுத்து குறுக்கு முறிய முறிய அடிச்சிட்டாரு.
எங்கம்மா காமிமா முதுக
இந்த குறுக்கையே முறிச்சிருக்கான்னா
ஆனா
ஆமா
இந்த குறுக்க சின்ன பாடா படுத்துமா?
கூட்டு வைப்பானா?
ஆமா.
ஏ, இது குறுக்கு மாதிரியா இருக்கு.
அதனா
அந்த காலத்துல பெண்களுக்கு உடுக்கை மாதிரி இடம்னு சொல்லுவாங்க.
சரி.
எல்லாருமே சம்பிரதாயமா பேசுவாங்க.
எங்க மூணு பேருக்கு
ஆமா.
இப்ப உடுக்கமா இல்ல, பெரிய உத்தர தூணுமா இருக்கு.
அப்படி இருக்குதா?
ஏன் தெரியுமா?
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு?
அந்த காலத்துல பெண்கள் சமைக்கிறது இருந்து எந்தி அம்மி அரைத்து
ஆமா.
ஆமா.
அரிசி குத்தி அடுப்பு தள்ளி மசாலா அரைத்து இந்த வேலைகளை செய்யும்போது உடம்பு எக்ஸசைஸ் ஆகும்.
ஆமா. ஆமா. சரிதான். ஆமா.
இப்ப சொல்றாருல டாக்டர் ஒரு சுகரா வாக்கிங் போகணுங்கிறாரு.
ஆமா.
அந்த காலத்தில் நகர்வலம் போவான் ஒரு நாயை பிடிச்சிக்கிட்டு.
சரி.
இப்போ ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்துக்கிட்டு தொப்பையை வளர்த்துக்கிட்டு சுகர் வேலம் போறான்.
சரிதான். ஆமா. ஆமா.
இதான் இந்த காலம் போறது.
ஆமா.
அதே மாதிரி பாருங்க.
சரிதான்.
அப்போ சரி,
இடுப்பு முறிய முறிய அடிச்சிட்டாங்களா?
ம்.
அதனால எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், அஞ்சாறு நாள் கழிச்சு வருவேன், நீங்க வழி விடுங்க.
நான் சொ
சரி.
இப்ப எனக்கு வழி விடுங்க.
நான் சொல்றதை கேளு.
என்ன?
சொல்லுங்க.
உங்க அப்பா வீட்டுக்கும் போக வேண்டாம், உங்க அம்மா வீட்டுக்கும் போக வேண்டாம்.
சரி. சரிதான்.
என் பின்னால வந்தாய் ஆனால் உன்னை எங்கேயோ கொண்டு போவேன்.
சரி.
எங்க கொண்டு போறிய?
Andaman, Saudi Arabia, Singapore, Ooty, Malaysia, Kodaikanal அப்படி எடுத்து கொண்டு பிளேட்ல கொண்டு போவேன்.
சரிதான்.
அங்கெல்லாம் எனக்கு குளிர் தாங்காது.
குளிர் தாங்கல இருந்து சாக போட்டு முடிக்க
சரிதான்.
அடி பெண்ணே, சந்திர சூரிய சோதி கிளம்பிட சந்தன சோலையிலே
என்ன?
நட்ட நட்டு சாமத்து வேலையிலே
திருடர்கள் தங்கிடும் வேலையிலே
திருடர்கள் தங்கிடும் வேலையிலே
அந்த தன்னந்தனியமாய் தைரியமாய் வந்த சங்கதி என்னம்மா, அதை நீ சொல்லடி பொன்னம்மா.
ஆ தன்னை தனியாக தெரியாம வந்த சங்கதி என்னம்மா, இதை நீ சொல்லடி பண்ணம்மா.
அந்த கேளு வரலாறை நான் பிறந்தது வடக்கதை தோறும் மதுரையில் வாக்கப்பட்ட
மதுரையில் வாக்கப்பட்ட நேரம்
புருஷனோடு வம்பு விவகாரம்.
புருஷனோடு வம்பு விவகாரம்.
வம்பு பொறுக்காம தாயாரின் வீட்டுக்கு வருத்தத்தோடு போறேன் தையலே வருத்தத்தோடு
நான் பாரு, நீ எங்கேயும் வருத்தத்தோடு போக வேண்டாம்.
சரிதான்.
நான் சொல்றது கேளு.
என்ன?
என்னுடைய வீட்டுக்கு மட்டும் வந்து பாரு.
சரி.
வந்தா
அத்தைக்கு மேல மெத்த, மெத்தைக்கு மேல அத்தை, அத்தைக்கு மேல மெத்த, மெத்தைக்கு மேல அத்தை.
எத்தனை மெத்த இருக்குது இல்ல.
யாரும் தூங்கலல்ல? யாரும் தூங்கலல்ல நீங்களா?
ஏ ரெண்டு பேருக்கு கூட தானே வேற தூங்கலன்னு.
எதுக்கு?
மெத்த பெரும் மெத்த மெத்தன்னா அத்தை அத்தைன்னு காது கேட்டுச்சு. உங்களுக்கு அத்தைன்னு கேட்டுச்சா?
ஏய் சும்மா இருக்க முடியாது, தூங்கல தூங்கல.
ஆ.
ரெண்டு நேரத்துக்கு குடைக்குமா தூங்கும்?
அப்படி இல்ல, நீங்க தூக்கத்துல அத்தை அத்தைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஐயோ இவன் நம்மள பைத்தியக்காரன் உங்களுக்கு நான் பாரு மெத்தை,
கேவலப்பட்டு.
ஆ
அதான் அத்தைக்கு மேல மெத்தை, மெத்தைக்கு மேல அத்தை, நாலு மாடி எங்க வீடு.
ஆ, நாலு மாடியில நாலு அத்தை
ஆ
ஆனா ஒண்ணு
இருக்கா? ஆ,
என்ன
ஏழு தட்டு போட்ட வீடு.
ஏழு தட்டு
ஆமா,
பெரிய மாளிகையா?
என்ன சில்வர் தட்டா வெள்ளி தட்டா?
பெரிய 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 லிப்ட்ல வச்சிருக்கோம்.
ஆ
ஆமா, நாலு தட்டி போட்ட வீடு தான் இருக்கு உனக்கு.
ஆமா
ஆமா,
தென்னந்தட்டி போட்ட வீடு.
ஆமா சரி.
தட்டு போட்ட வீடுன்னு தான் சொன்னேன்.
அப்படியா?
நான் வேற தட்டு லிப்ட் வச்ச ஓடுது, நாலு தட்டு போட்ட வீடு, அது
ஆ
நானும்
தென்னந்தட்டி போட்ட வீடு,
சரி
ஓ, இது இதுதான் உங்களுக்கு
காத்தோட்டமா இருக்கு. இந்த
நீ
ஒரு
மாதிரி இது சீட்டு போட்டிருக்கு,
சரி.
அப்படியா?
இது ரொம்ப வெக்கையா இருக்கும்.
ஆ,
ஆமா
எப்படி
தட்டி போட்டா
ஆமா
நம்மளுக்கு தட்டி போட்டுன்னு வச்சுக்க
ஆ
ஆமா.
கூலிங்கா இருக்கும். அதான்
அப்படியா?
சரி.
நாலு தட்டி போட்ட வீடு.
ஆ என்ன?
அடி பெண்ணே, என்னுடைய அரண்மனைக்கு நீ வந்தாயானால் அண்ண ஊஞ்சல்லாடலாம் அடி அம்மணி ஆசை மோடி
ஆமா.
ஆசை மொழி பேசலாமடி
அடி அன்னமே என்றேனே அறிக்க
அண்ணன் ஊஞ்சலாடலாமடி அம்மணி ஆசை மொழி பேச
பேசலாமடி ஆசை மோடி
எம்ம அன்னமே என் தேனே அருகிருக்க பாராய்
வாராயோ தங்கமே தங்கோ உன் மூக்கிலை அணிந்த மூக்குத்தி பளிரண முத்து போல ஒளிகள்
ஏமா முத்து போல ஒளிகள் வீசுதே.
என் முன்னே வந்து நின்று முகம் கொடுத்து பேச வாராயோ தங்கமே தங்கோ.
இந்த பாரு
என்ன
என்ன?
சும்மா போட்டு இந்த பாரு, நீ எங்கும் போக வேண்டாம்.
ஆ
உன் மூக்குல போட்டிருக்கு?
மூக்குத்தி அதை என்ன வா வான்னு வெட்டுது.
ஆ,
அப்படியா?
அப்படியா?
ஆமா, வெட்டு வெட்டுன்னு வெட்டுது.
சரிதான்.
வெட்டுதோ?
ஆமா, இந்த பாரு
அப்புறம் கன்னத்துல போட்டுக்க கொச்சி மஞ்சள்
என்ன?
அது என்ன வச்சு வச்சு இழுக்குது.
ஆமா.
வச்சு வச்சு எடுக்குதோ?
என்ன எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
என்ன?
ஆமா.
அன்பா ஆறு உயிரே, ஆனால் நீ எங்கும் போக வேண்டாம்,
சரிதான்
ம்,
சரிதான்.
எங்க வீட்டுக்கு வந்து பாரு, அதுக்கப்புறம் சொல்லு என்கிட்ட
சரி.
ஆமா, இவ்வளவு நேரம் என்னையே சுத்தி சுத்தி வர்றீங்க.
எப்படி. ஆ
சரி, உங்களுக்கு முடிஞ்சிட்டா முடியலையா கல்யாணம்?
ஆமா, என்னது எனக்கா?
ஆமா.
ஆமா. ஏன்
என்ன
என்ன?
கல்யாணம் இப்படி குழஞ்சு குழஞ்சு விடுறீங்க?
என்ன கல
ஆமா. ஆ
ஐயோ.
கல்யாணம்னா நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் காத காதா தான் இருக்கும்.
ஆமா.
சரி.
எப்படி?
ஒரு சில பிள்ளைகளுக்கு
ஆ
ஆ,
கல்யாணம்னா காத காதமும் இருக்கும்,
சரி.
என்ன என்ன சொல்லிட்டாலையோ?
தாளம் இருக்காது, பாட்டு இருக்காது.
என்ன சொன்னோம்?
ஆமா.
ம், எனக்கு கல்யாணம், எனக்கு ஆடி மாசம் எட்டாம் தேதி கல்யாணம்.
ஆ ஏ என்னது
ஆடி
கல்யாணம் ஆடி மாசமா வைக்கணும்.
என்னது ஆடி மாசம் எட்டாம் தேதி யார் வைப்பா?
ஆடி மாசம் என்கிட்ட பாட்டு படிச்சோம், ஆடி மாசம் ஓடுனா
அது அவளுக்கு ஆடியில ஓடி இருக்கும்.
ஆ ஆடி மாதம் ஓடிதான் இன்னைக்கு கிடந்து சீரழிஞ்சு கிடக்கா.
சரியா?
ஐயா,
சரி.
ஆ
ஆடி மாசம் ஓடி நல்லா இருக்கிறவங்களும் இருக்கதான் செய்றாங்க ஐயா.
இருக்கதான் செய்யறாங்க.
அது நேர அமைப்பு. ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதான் நடக்கும்.
ஆமா.
நடக்கும்.
சிலவங்க ஆடி மாசம் கல்யாணம் யாரும் வைக்க மாட்டாங்க.
ஆமா.
ஆடியில சிலவு கூட்டு ஓடிடுவான்,
ஆ.
அது நல்லா இருப்பான்.
சிலவன் நல்லா இருப்பான்.
ஆமா.
சிலவன் ஆடியில அடி அழிஞ்சு கிடக்க. எங்க ஊர்ல ஒருத்தன் கூட்டு போய் தெருவு நின்று மாடங்க வாழ்க்கை.
ம் சரி. ஆமா.
அதனால பாருங்க, எங்க எனக்கு ரெண்டு ட்ரிப்பு கல்யாணம்.
என்ன?
எங்க ஊரு எங்க ஊரு சொன்னாதான் சரவணேஸ்வரி கேட்டுட்டே இருக்கா.
ஆமா.
நம்ம ஊர்ல அப்படி நடக்கவே இல்லைன்னு
ஐயா நிறைய ஐயா அங்க வா வா வேணும்னு சொல்லிட்டு அம்மா நம்ம சொல்லவும் கூடாது, வேணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
அம்மா.
சொல்லிவிடுவான்.
ஆமா.
ஆனால் நான் சொல்றதை கேளு. எனக்கு ரெண்டு ட்ரிப்பு கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
என்ன? சரி
ரெண்டு திருப்பு கல்யாணம் முடிஞ்சுமா மூணாவது என்ன சுத்தி சுத்தி வர்ற?
ஆமா,
ஆமா, மூத்த குடியால இங்க.
மூத்த குடியாளா?
ஆமா.
அது நீ எதுக்கு காக்கா?
நான் காக்கல கேட்கேன்.
ஆ ஆமா, அது எதுக்கு நீ கேக்குற?
ஆமா, நீ என்ன சுத்தி சுத்தி வர்றல்ல, அததான் உன் மூத்த குடியால எங்கன்னு கேக்குறேன்.
ஆமா, மூத்த குடியாளா?
ஆமா.
மூத்த குடியா என்னன்னா மணவரை கல்யாணம் முடிஞ்சுச்சு.
சரி,
அந்த காலத்துல பாருங்க, கையை இப்படி கட்டி வச்சிருவாங்க.
எதுக்கு?
மாமனார் கட்டுவாரு, அல்லாட்டு மூத்த மகன் கட்டிடுவான்.
ஆமா, அதான் எதுக்கு கட்டி வைப்பாங்க?
ஒருவர் விட்டு ஒருவர் பிரிஞ்சிடக்கூடாது.
ஆ
என்ன கையை அன்னைக்கு வாழ்க்கையிலே அன்னைக்கு கையை விட்டான்னு வைங்க, நிரந்தரமா கையை விட்டேக்கு அர்த்தம்.
ஆ ஐயோ, அதனால கட்டி வச்சிருவாங்க, கட்டி வச்சிருவாங்க.
ஆனாலும் அந்த காலத்துல கையை ஒரு துண்டு ஓட்டு போட்டு கட்டி வைப்பாங்க.
ஆ
ஏகலனத்தோட கையை துண்டு ஓட்டி போட்டு கட்டி வச்சிருந்தார்.
ஆ
துண்டு ஓட்டி போட்டு கட்டி மனுஷன் மனுஷன் கையை பிடிச்சிட்டு ஜாலியாக நான் என் பொண்டாட்டி கையை பிடிச்சி கொண்டிருக்கேன்.
ஆ
அவன் துண்டு ஓட்டி போட்டிருக்கேன், துண்டு ஓட்டி அவுத்து போட்டேன். எப்படி ஏன் அந்த காலத்தை கேட்டால் முறையான சாஸ்திரப்படி கட்டினாங்க.
ஆ
நான் அசால்ட்டா கையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக துண்டு ஓட்டி போட்டு கட்டினாங்க. இப்போ யாருக்கும் துண்டு ஓட்டி போட்டு கட்டல.
சரிதான். ஆமா.
என்று இந்த பாருங்க, உங்க மே சத்தியத்திற்காகவே இவ்வளவு நேரம் காக்க வைத்தாய்.
ஆ ஆமா,
காணாங்க அருங்குயிலே உன்னை கைவிட மாட்டேன்.
என்று சொல்லி
அங்கே மீனாட்சம்மன் கோவிலிலே வேஷ்டி போட்டு காணித்தார்.
அம்மன் கோவிலே வேட்டி போட்டு காணிப்பாரே.
நீங்க சத்தியம் செய்வதற்காக வேண்டி அங்கே இங்கெல்லாம் போக வேண்டாம்.
சரி,
சரிதான்.
இந்த இடத்துல ஒரு சத்தியம் இருக்கிறது.
இந்த இடத்துலயா இதை முன்னமே சொல்லியிருந்தா நான் சத்தியம் பண்ணிட்டு உன்னை கூப்பிட்டுக்கிட்டு அங்க எங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு
ஆமா, தேனிலவுக்கு போயிருப்பீங்களோ?
ஆமா.
இந்த பாருங்க, நீங்க சத்தியம் செய்வதற்காக வேண்டி அந்த நல்ல ஸ்தலங்கள் எல்லாம் அங்க இந்த நல்ல இடம் அதில் அங்க இருக்கு ஒரு சத்தியம்.
என்ன? சரிதான்.
இடமதிலே இருக்குது ஒரு சத்தியங்க.
சத்தியம் செய்வதற்காக வேண்டி அங்கே இங்கெல்லாம் போக வேண்டாம்.
ஆமா.
நம்ம நிக்கிற இந்த இடத்துல ஒரு சத்தியம் இருக்கிறது.
ஐயோ,
சரிதான்.
உங்க ஆள் காட்டி வரல எடுங்க.
ஆள்காட்டு விரல நீட்டி
ஆமா.
மூன்று நேரம் சுத்தி உங்க தொண்டைக்கு நெய் வைங்க
அப்படி
சரிதான்.
என்று மூன்று நேரம் தலை சுற்றி தொண்டைக்கு நேர் கை வைக்கவும் அரக்கன் தலையேற்று மலை போல
ஆமா. மலை போல விழுந்திட
அமரரந்தரத்தி குறவையர் போட்டிட
குறவைகள் போட.
அந்த உடலில ரத்தம் குறி கொள்ள என்று மூன்று நேரம் தலை சுற்றி தொண்டைக்கு நேர் கை வைக்கவும் அரக்கன் தலையிலிருந்து மலை போல் விழுந்தார்.
ஆமா. சரிதான்.
அமரர்கள் அந்தரத்தில் குறவைகள் பாடிட உடனே பெண் ரூபம் கொண்டு நேர வருகிறார்.
ஆமா. ஆமா.
அத்தான், போன காரியம் வெற்றியத்தான் வெற்றி,
ஆ
ஆமா.
பல நழுகி பால்ல விழுந்துச்சு.
போடு போடு. சரி.
சரிதான்.
மறுபடியும் பெண் வேடத்தை எடுத்தால் தான் நீங்கள் நம்புவீர்கள் என்றால் இதோ அந்த பெண் வேடத்தை எடுக்கிறேன்
அம்மா. சரி.
சரிதான்.
என்று
அம்மா.
ஆமா.
மறுபடியும் பெண் வேடம் எடுக்கிறார்.
சரி.
பெண் என்று அறியாமல் கட்டி தழுவினார்.
சரி.
அவர் சோதியானது வெளிப்பட்டது.
அப்படி.
சரிதான்.
உடனே பார்த்தால் பக்கத்தில் இருக்க வேண்டிய பார்வதி அம்மன்
ஆமா.
ஆமா.
ஆகா வந்ததே மோசம் என்று ஓடோடி வந்து இதை கரம் கொண்டு ஏந்தினார்.
சரி. அப்படி.
ஏ அத்தான், நான் வல்லரக்கனை கொன்று விட்டேன் என்னத்தான்?
அப்படி. ஆ, என்ன ரூபத்துல கொண்டீங்க, எப்படி போனீங்க, விளக்கத்தை சொல்லுங்க.
நான் எப்படி கொன்னேன் என்று உங்களுக்கு தெரியும், அவ்வளவுதானே.
ஆமா.
ஏ அத்தான், சுந்தர ரூப சமுத்திரியம் போலே சோராய் என் மைத்துனாய் வழி நடந்தேன்.
ஆ எம ரூப மகவே நராய் வழி நடந்தா என் மைத்துனா நேராய் வழி நடந்தா.
அந்த தோப்புக்குள்ளே சென்றேன், அந்த மாப்பிள்ளையும் வந்தான்.
தோப்புக்குள்ள சென்று அந்த மாப்பிள்ளையும் வந்த
அங்க வாடி போடி என்று வழி மறித்தே நின்றார்.
ஆபாடி போடி என்று வழி மறித்து நின்ற
ஒரு சத்தியமும் கேட்டேன் தலை குனிந்து நின்றார்.
சத்தியமும் கேட்டு
அத்தான் என்று மறுபடியும் பெண் வேடம் எடுக்கும் பெண் என்று அறியாமல் கட்டி தழுவினார்.
ஆமா.
சரிதான்.
உடனே இது பூலோகத்தில் போட்டால் பூலோகம் தாங்காது, ஆகாயத்தில் போட்டால் ஆகாயம் தாங்காது, இது ஒரு பாலகனாக பிரவேசிக்க வேண்டுமே என்று நாளான நாளையிலே நல்ல வெள்ளி கிழமையிலே பையன் என்ற பிறந்ததிலே பங்கினி உத்திரத்தில் பதினெட்டாம் தேதியிலே தேசமெல்லாம் அரசாலும் உவரி வன்னியடி சாஸ்தா ஐயன்
ஆமா. சரிதான். ஆமா.
வந்து
வந்து ஐயன் வந்து பிறந்த போது அருமையாக குலவை பாட ஏ குலவை பாட
ஐயன் வந்து பிறந்த போது குறவைவான தேவாங்க குறவைவான
வரம்பை பூச்சோரிய அரிய சிவனுக்கு பிறந்ததினால் ஹரிஹரி புகழ் பையார்கள் குலவை பாட தேவாகன வரம்பை பூச்சோரிய அரிய சிவனுக்கு பிறந்ததினால் ஹரிகர புகழ்
புச்சரிய இவருக்கு பிறந்ததில்லை. இவருக்கு பிறந்ததில்லை. புகழ்வன் என்றார்.
கையில் பிள்ளை பிறந்ததினால் ஐயனார் என்று பேர் கொடுத்தார்.
ஐயன் பிள்ளை பிறந்ததில்லை.
பேர் கொடுத்த ஐயனாரே பிரபலமாய் வளர்த்து வரார். வளர்ந்தாரே ஐயனாரோ மாலை மாறி சந்திரன் போல் பேர் சொன்ன பூமியிலே சிவபூஜை வாங்கி கொண்டு இந்த தலமானதிலே இருந்து மூச்சை வாங்குவாராம். வன்னியடி சாஸ்தா இந்த தலமானதிலே இருந்து மூச்சை வாங்குவார்.
இறந்து போன்ற.